இங்க
எப்படி இருக்குது பார்க்க? செம டேஸ்டா இருக்கும் இந்த பாவக்காய்.
பாருங்க எப்படி பழத்து
என்ன கிடக்குது அதே பழக்க விட்டு.
இதாங்க நல்ல காய் காய்ச்சிருக்கேன்னு.
ஏன் நீங்க நடுக்கலன்னு சொல்றோம், நீங்க இந்த பக்கம் காய்க்கிற அங்காலாம் காய்க்குதுண்டு. இப்ப இங்க பாருங்க, இஞ்சாலையும் காய்க்குது.
இது இந்த அத்தி மரம் எல்லாம் சரி எல்லாமே கொட்டிட்டு பாருங்க.
எல்லாம்
குளிருக்கு அறிவு.
இப்படியே வெட்டணும். வெட்டி அந்த ஆப்பிள் கங்கால போற மரத்தையும் வெட்டி விடணும். ஏன்னா
இந்த நிறைய 3 மாதத்துக்கு மேலே நின்று காய்க்குது.
நல்ல காய்
ஆனால் தக்காளி எல்லாம் ஒரு விசை 2 விசை காய்ச்ச முடியும், இதாயிரும்.
இது தொடர்ந்து காய்க்குது.
ஆனால் இது இந்த இனம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களுடைய தோட்டத்தில் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அறுவடை செய்ய போகிறோம். அதாவது இன்னும் ஒரு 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 மாதத்தால் வந்து குளிர் வரப்போகுது. அதால் வந்து எங்களுடைய தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகளை இன்றைக்கு வந்து நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்போ மரக்கறி நாங்கள் கொடுக்க போகிறோம். இன்றைக்கு வந்து கொஞ்சம் மழை தூறிக்கொண்டிருக்குதுன்னு.
மழை 2 நாளா மழை தூறுது. வெண்டிக்காய் நிறைய இருக்குது. வெண்டி
இதில் வந்து நீர் பிறகு நட்ட நீர் இந்த பீன்ஸு.
இது இப்ப நட்டது பாருங்க. நாளைக்கு இதுவும் கொஞ்சம் குளிர் தன்மை இருக்கணும் போல காய்ச்சல். நல்லா காய் பிடிச்சிட்டு தான் இதற்கா தடி குத்தி கட்டினா தான்
இதில் தடியெல்லாம் குட்டி கட்டுறது. ஓகே, இன்னும் ஒரு மாதம் தானே இருக்குது, குளிர் வந்துடும்.
ஓகே. அதுக்கு காய்ச்சா காய்க்கட்டும்.
இதில் என்ன அது டீ உடைச்சிட்டு கப்பு வச்சது.
கப்பு நேற்று கொண்டு வந்து இதுல வச்சுட்டு.
ஓகே, அப்போ மழை தூறுது. அப்போ நம்ம மரக்கறிகளை வெட்டட்ட. ஆ
எங்களுக்கு இந்த தக்காளி திருப்பி காய்க்குது பாத்தீங்களா?
இது வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நாளாக காய்க்குதாம்மா?
என்ன பிஞ்சு பிடிச்ச
3 மாதத்துக்கு மேலே அதிகம் மேலே ரெண்டு காய்க்குது. 3 மாதம் வரை இப்போ காய்க்க தொடங்கி.
கத்தரியும் பூ நிறைய பூ காயோட இருக்கு.
பாருங்க, இப்போ அந்த கத்தரி வந்து முதல் ஒரு விசை நல்ல காய் காய்ச்சி இப்போ திருப்பி வந்து பிஞ்சை பிடிச்சி காய்ச்சி கொண்டு பாருங்க. ஆனால் இது கத்தரி நல்ல காய் காய்ச்சதான். ஆனால் தக்காளியைத்தான் எதிர்பார்க்காது இவ்வளோ காய்க்க மாட்டேன்.
நான் மற்ற தக்காளி பெருசு நட்டா ஒரு 2 மாசம் பிடுங்கிட்டு அப்படியே செத்துரும். இது அப்படி இல்லை.
பாருங்க, இதில் அந்த பழம் நல்ல பழத்து இதில் எல்லாம் இருக்கு. ஓகே, அப்போ நான் இப்போ மரக்கறி இருக்கிறத பிடுங்க போகிறேன். அதோட இன்றைக்கு வந்து டைம் இருந்தால் நான் முன்ன புல் அதுகெல்லாம் வெட்டணும் பார்ப்போம்.
புல்லு பட்ட அன்னைக்கு மழை இப்படி தூர்னா நட்டு வெட்டுறேன்.
வெட்டுறது.
2 நாளா இப்படியே இருக்குது. நானும் ட்ரை பண்ணினா தான் அந்த பூக்கண்டுகளை புடுங்கி விடலாம்.
ஓகே, அப்போ நாங்கள் இனி வெண்டைக்காயை வெட்டுவோம். வெண்டைக்காய் மற்ற பைத்தங்காய் கௌப்பிக்காய் கௌப்பி நெத்துண்டே பிடுங்க ஏதாவது நினைக்கிறேன்.
மழைக்கு ஒன்றும் செய்யலாம்.
இதில் இந்த மிளகா நல்ல கொட்டு மிளகாய் நல்ல காய் ஆச்சிருக்கு. என்ன இது பீட்ரூட்டு.
அந்த பெருசா வரையில சும்மா வந்து இருக்குது.
பீட்ரூட் வந்து அந்த கல்லுக்கு இந்த கல் அந்த இதுக்குள்ள நட்டுனாங்கண்ணே.
நான் கல்லுக்குள்ள நட்டபடியா ஹீட்டுக்கு எதுவும் தெரியலையோ என்னன்னு தெரியல.
இதில் என்ன அந்த கத்தரிக்காய் டிஃப்ரெண்ட் வெரைட்டி போல இருக்குன்னு.
ஏன் இது அந்த இதுல ஆர்டர் பண்ணினா பழுக்க விட்டுருக்கேன். விதை எடுத்து போட்டு பார்ப்போம்.
ஓகே, மழை கொஞ்சம் விட்டுட்டு போடா. நான் வெட்டட்டம்மா. இது வெண்டைக்காய் என்னன்னு சொன்னால் ஒன்றை விட்ட ஒரு நாளை வெட்டாட்டிக்கு
ஏன் சிலது முத்தி இருக்கு முகு.
முத்தல் பார்க்கல எல்லாம் பெட்டும் வீட்டை உண்டு மேலே புறா பார்ப்போம்.
இது வந்து இப்பதான் எங்களுக்கு இந்த பக்கம் காய்க்க வலிக்குது, அந்த பக்கம் காய்ச்சி குறைஞ்சிட்டுது இப்ப.
வெண்டைக்காய் சில பேர் காய்ச்சி ஓஞ்சிட்டுது, எங்களுக்கு இப்போ தான் ஆரம்பிக்குது காய்ச்சி.
இல்ல, இனி குளிர் வேற நான் நினைக்கிறேன், இது காய்க்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
வண்டி வந்து இன்னும் ஒரு மாதத்தால காய்க்க நிப்பாட்டிடும். குளிருக்கு வந்து அந்த இது இருக்குல்ல பூ அப்படியே நிற்கும் பூ.
ஆனா இங்க குளிர் இல்லாட்டிக்கு அப்படியே ரெண்டு மேல கறிகள் காய்.
இந்த இதில் குளிர் விழுந்து முடிய இதுன்ற வளர்ச்சி இருக்காது.
ஏன்
வண்டிக்காய் வரைக்கும் முட்டிட்டு போகிறேன் கிடக்குது.
சிலது முத்தி இருக்கு. நேற்று மூணு உடைச்சு விட்டேன் நான், ரெண்டு மூணு. அதை பிடுங்காதீங்க, அது பிஞ்சு.
வேண்டிட்டா அதில் தக்காளி பழத்தையும் பிடுங்குறேன்.
ஓ, இதுல இருக்கா தக்காளி வீட்டை முடிஞ்சுது.
இதில் அந்த குரங்குவால் இரண்டனே நல்ல காயாக்கி.
இது இப்போ கொஞ்சம் முதல் தண்ணி பாருங்க மேல.
இது இப்போ புதுசாக நட்ட மாதிரி.
நான் இவர் இது குத்தவே இல்லை, அது வராது வராது தடிதான்.
மற்றது என்னண்டா நான் என்னண்டா இனி அதுக்கால இரண்டு குளிர் இருந்து பெற போதானே.
சும்மா மழை தூறிட்டு இருக்கு, பெருசா இப்ப தண்ணியும் விடுறது இல்லை. ஆனா அங்கட என்ன சாகையில் உண்டு.
இப்போ குளிர் வராட்டிக்கு இதுகளெல்லாம் அப்படியே தொடர்ந்து ரெண்டு காய்ச்சி கொண்டே இருக்கு.
இங்க நல்ல மெழுகு மாதிரி தக்காளி.
இந்த விதை யாராவது நீங்கள் போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே காய்க்கும்.
விதையை எடுத்து வைக்கணும்.
நம்பி வாங்குறோம். இது வந்து நாங்கள் ஒன்றா இல்லையே ஒன்று நாங்கள்.
ஏன் இது வந்து அந்த கலர் கலர் தக்காளி என்று நினைச்சு தான் நான் போட்டேன். ஆனா இது கலராகவே இல்லையே,
ஆனால் இதுண்ட விதையை எடுத்து வச்சு ரெண்டா வாரம்.
நிறைய கொட்டுப்பட்டு முளைச்சிருக்கு. எல்லா விதையும் எதாண்டு தெரியாது.
ம் இல்லை, இதுண்ட விதை பழத்தை ஒன்று எடுத்து விதையை எடுத்து வச்சு விட்ட
வால் பைத்தங்காய் வேலைக்கு டைம் ஆகுதுப்பா.
உமாக்கு வேறு
அங்க உங்களோட கையுக்கு பக்கத்து பாருங்க ஒரு குணாட்டி, அதை தூக்கி காட்டுங்க அப்படியே
இதோ ஐயா நல்ல காயாக்கி.
<laughs> விடுங்க, பழுக்கட்டும் பழுக்கட்டும்.
இதான் இந்த சின்ன குட்டி காயில பெரிய இனம். இந்த
இது நல்ல புளிப்பு, லைட்டான புளிப்பு, நல்ல டேஸ்டான காய்.
இதான் இந்த வெள்ளாரி சம்பல் இருக்குல்ல.
வெள்ளாரி சமையலுக்கு செமையா இருக்கும். நான் கூடுதலா இப்ப குறைஞ்சிட்டுது எல்லாம் போட்டு போட்டு இப்ப மரக்கறி வந்து உடனே பிடிங்கி உடனே செய்யறேன்.
ம்.
அதால வந்து ஓகே
மற்றது எங்கட அந்த பூசணிக்காயும் காய்ச்சிருக்குல்லோ, அதில் வந்து ஒரு குலசாதம் கொண்டு போகும்.
நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்கு பூசணி. பின்னாக்கு முன்னுக்கு தான் தெரியும் இவ மேடம்.
பைத்தங்காய் வெட்டுறது.
பாவக்காய் பழுத்திருக்குது. இந்த மிருகங்களுக்கு சும்மா பாவக்காய் இல்லை, அங்க மேல பழம் எல்லாம் பழுத்து இதாயிட்டுது.
ஆ
விதை தானே கொட்டட்டும், கொட்டி முளைக்கும் அது.
இந்த இந்தியாவில் வந்து பூசணிக்காய் இதில் நான் என்னன்றா, இது இந்த பூசணிக்காய் இருக்குல்லோ, ஒரு நாளைக்கு
என்ன பாக்குறீங்க?
புடுங்கிட்டு
அங்க இருக்குது, அங்கால உங்களோட
இதை என்னண்டா நான்டா இந்த எனக்கு இந்த பச்சை காய் விருப்பம் சாப்பிடணும்.
ஓகே. இங்க இதுலயும் காய்ச்சிருக்குது.
இதை என்ன செய்யணும்டா நான் என்ன சொல்கிறேன்னா குலா சோறு மாதிரி இந்த மரக்கறி எல்லாம் போட்டு பூசணிக்காய் எங்கட தோட்டத்தில் இருக்கிற மரக்கறி எல்லாம் போட்டு.
பூசணிக்காய் பட்டி போட்டு செய்யறேன். இங்க இதுலயே ஒரு காய். இதுக்குள்ள நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குமான்னு நெக்கிறேன். வடிவா பாரு,
இஞ்சால எங்களுடைய கருக்கு பிசுக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தேன்.
எல்லாம் இருக்கு.
நாங்கள் அந்த லாஸ்ட் டைம் போட்டுறாங்களே அந்த வீடியோ.
யா பிசுக்கங்க இந்தியாவில புடலங்காய் இப்பதான் பாருங்க, புடலங்காய் நல்ல காய் எங்களுக்கு
புடலங்காய் வந்து ரெண்டாம் கட்டம்
இது வந்து இந்த கருக்கு பிசுக்கு வந்து நல்ல பிசுக்கங்காய். அந்த நல்ல இதா இருக்குது.
நல்லா இருந்தா ஆனா அதுல பாரு, அந்த இது வந்து அங்கால நிக்கிற மரம் வேற, இது வேற.
இது வேறு,
இதோட கொஞ்சம் நீட்டுக்காய், அதோட கொஞ்சம் குண்டுக்காய் மாதிரி. இதுல வந்து நேற்று நீ கரைக்கு முடுக்கணும்.
ஏன் நல்ல டேஸ்டா இருந்தது.
இதுல வந்து நான் நன்றி சொன்னேன் அந்த இது சம்பளம் நாளை போட்டு எங்களுடைய வியூவர்ஸுக்கு இருக்க காட்டணும்.
சம்பளம் இங்க பாருங்க, ஸ்டார்டில் உங்களுக்கு புடலங்காய் எப்படி இருந்தது அப்படித்தான் இப்போ காய்க்குது. இங்க இப்ப எல்லாம் பிஞ்சு வந்துட்டு இருக்குது. இங்க உள்ளுக்கு பாருங்க,
இங்க ஆனா இதை கல்லு கட்டாம விட்டுட்டு போடுறது.
இங்க பாருங்க, கீழே உண்டு. அது கல்லு நான் பொடுத்துட்டேன்.
இந்த இதுல
அதுக்கு கல்லு நீ தேவையில்லை. கொஞ்சம் வளரும் வரையும் தான் கல்லு வேணும். வளர்ந்துட்டேன்டா பிறகு வந்துடும். உதுல வண்டிக்காய் இல்ல போல,
மழை விட்டுட்டுது தூரிக்கொண்டு இருந்தோம். இதுல பாருங்க, இது வந்து எங்களுடைய சிவத்த வண்டி.
ஆனா பரவாயில்ல
இதுல நல்ல காய் ஆச்சு இங்க சிவத்த வண்டி. ஆனா இது வந்து
மூன்று அடிதான் நிக்குது, பரவாயில்ல காய். காய் நீ
இதுல எங்களுடைய கோழி
வா.
விடிய இவரை நடுகாலம் விடிய இறக்கிடோனே இப்ப தானே இறங்குற.
பசி வந்தப்ப அவரை இறக்கி எல்லாம் போட்டு விட்டு அப்படித்தான் செய்யணும். இப்ப பசி ஆளுக்கு.
இதுல பைத்தங்க நல்ல காய் ஆச்சிருக்கேன்.
ஏன் நீங்க நடுக்கலன்னு சொல்ற, நீங்க இல்ல இந்த பக்கம் காய்க்கிறீங்க, அங்காலாம் காய்க்குதுண்டு. இப்ப இங்க பாருங்க, இஞ்சாலையும் காய்க்குது.
இது இந்த அத்தி மரம் எல்லாம் சரி எல்லாம் கொட்டிட்டு பாருங்க.
எல்லாம்
குளிருக்கு
இப்படியே வெட்டணும். வெட்டி அந்த ஆப்பிள் கங்கால போற மரத்தையும் வெட்டி விடணும். ஏனண்டா வாரம் முறை ஆப்பிள் கொஞ்சம் வெறும்.
மற்றது இது அந்த குளிருக்கு அறிகுறி பாருங்க. இப்ப குளிர்காலம் வருது, யா இலை உதிர் காலம்.
இலையுதிர். வாங்க அங்கால வெண்டிக்காய் கிடக்கு, வெட்டி போட்டு.
பீர்க்கங்காய் வெட்ட இல்லையா? இங்க இதுல வண்டிக்காய் இதுல ரெண்டு காய் கிடக்கு வண்டிக்காய்.
மேலே எங்க கிடக்குன்னு இதுல இது கிடக்கு.
யா நாளைக்குத்தான் கவுப்பிக்காய் பிடுங்கணும். கவுப்பிக்காய் எல்லாம் அறுவடை செய்யணும். இனி வந்து நான் நினைக்கிறேன் காய் இங்க வர இதுல பாவல் காய் பழுத்துட்டுது.
விதைக்கு எடுக்க வேணும் பண்ணிட்டு பழத்தை தான் எடுத்தது.
அங்க அதுல அந்த வண்டிக்காய் மேல கிடக்குது மட்டுமே
வளர்ந்து போயிட்டது மேல. இது நீட்டுக்கா, இது ஒன்று நான் விதைக்கி விட்டுருக்கிறேன். நீட்டு வண்டி
இதுதான் அந்த பால் வண்டி உள்ளுக்கு அந்த அதுலயும் கிடக்கு.
அதுல
இந்த பாவல்ல இது வந்து யாராவது உங்களுக்கு வேணுமெண்டா பாருங்க. இது வெள்ளை பாவல் தான். வெள்ளை பாவல்ல வந்து <clears throat> நல்ல இனம் இது. பெட்டியை குண்டு குண்டு காய்.
அது முத்திட்டு விதைக்கு முத்தினதை விதைக்கு விட்டுறணும்.
இந்த ரெண்டு பாவல் பழத்தை பிடுங்குமா?
பாவக்கா
இந்தியாவில் இன்றைக்கு கவுப்பிக்கா பிடுங்க அதுன்னு
எனக்கு நேரம் வேலை 2 நாள் நான் வீட்டை நின்றேன். நான் உங்களுக்கு வேலை. இங்க எப்படி இருக்குது பாக்க? செம டேஸ்டா இருக்கும் இந்த பாவக்காய்.
வேறங்க எப்படி பழச்சு
என்ன கிடக்குது, அதையும் பழக்க விட்டு தான் எடுக்க போறேன். பாவக்காய் கொஞ்சம் கிடக்குது வீட்டை.
மற்றது இந்த அத்தி மரம் எல்லாம் சருகெல்லாம் கொட்டிட்டு தானே இந்த கரையை கட்டுகளை வெட்டிட்டு
சைட் கட்டு இந்த ஒரு பக்கம் கட்டையும் வெட்டணும்.
மற்ற ஏதோ அந்த மூங்கில் ஏதோ வெட்டணும்.
யா, மூங்கில் வெட்டி வார முறை எல்லாம் தனித்தனியே நடணும். எல்லாம் நாங்க ஒன்றுக்கு ஒன்றுக்கு நட்டு
மூங்கில் என்ன மாதிரி செய்ய போகுது?
இப்படி வளைச்சு வளைச்சு கட்ட போறோம். நீங்க இப்படி இருந்தா இப்படி
அப்படி கட்டிட்டு
இப்படியும் பந்தல் மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல செய்யற வேண்டிய பிளான் இருக்கு.
மூங்கில் எங்கட ஃப்ரெண்ட் ஒரு ஆண்ட வீட்டை மூங்கில் மரம் நிற்குது.
யா, நிறைய மூங்கில் தோட்டமே இருக்கு.
மூங்கில் தோட்டம் என்ன, அது அவங்கண்ட வீட்டு பின்னுக்கு மரம் அப்படியே தானே முளைச்சு அது இப்போ பெட்டியை இதாக நிற்குது. அங்கே போனால் வெட்டி கொண்டு எல்லாம் இதில் புடலங்காயம் பாருமா, பின்னுக்கு ஒரு குட்டி புடலங்காய் ஒன்று இருக்கு.
இது முத்திட்டுது போலயா?
ரெண்டு காயம் பட்டி விடுமா?
முத்திட்டு ரெண்டும் ஓகே.
உதவட்டு முதல்.
இதுவும் நல்ல பெரிய காய் போல.
ஓகே, அப்போ வண்டிக்காய் எல்லாம் பட்டியாச்சு.
வெண்டி வெட்டியாச்சு.
பீர்க்கங்காய் பாவக்காய் புட பீர்க்கங்காயம் மட்டும் உண்டு கறிக்கு.
வெட்டி விடுவான். இதை வெட்டுவான். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி வராது போல, என்ன பெரிய மொத்தமா.
தேவையில்லை பீர்க்கங்காய். ஃபர்ஸ்ட் டைம் இந்த இதில் நல்லா தானே வந்துருக்கு.
ஏன், அங்கால நல்லா இருக்கு.
இதை நீர் என்ன இந்த ரெண்டாம் தரம் நட்ட பாவல் இது புடலங்காயா என்ன?
மேபியா இருக்கலாம், என்னன்னு தெரியல. இங்க இதுலயே ஒன்று இருக்குது, இதுக்கு கல்லு கட்டு இல்ல.
இப்போ ரெண்டாம் தர வீட்டுக்கு தான் இந்த புடலங்காய்கள் எல்லாம் காய்க்குது.
இதுவும் வந்து புடல் தான், இதே மட்டும்.
ஆனா இது முதல் புடல் இந்த காய், அதான் அந்த வீரியங்கிறது.
ஆனா பரவாயில்ல தான்.
ஆனா இந்த புடல் இருக்குல்ல, இதுல ஒரு புடலங்காய்.
அது புதுசு போல என்ன?
இது புதுசா நட்ட மரத்தின் புடல் இதுதான்.
நாங்கள்
ஆனா இந்த முறை புடலங்காய் விதை நான் வந்து 4 புடலங்காய் விதை எடுத்து வச்சிருக்கேன்.
நாலுன்றீங்களா? அது சிலது முளைக்கும் சிலது முளைக்காது, மாறி மாறித்தான். ஒரு
ஒன்று காணுங்க. இதுல வந்து அந்த சம்பளை போடுற நீர் இதுல குழம்பும் வைக்கல.
நான் குழம்பு வைக்கல என்ன? மிளகா பிடுங்கி வைக்கணும். ஏனண்டா இன்றைக்கு தேவை மிளகா பின்னேறத்துக்கு. இப்ப டைம் இல்ல, மிளகா பிடுங்கி வச்சு விடுங்க.
நாண்டே மழை பெய்யாடி புல்லு வளம் வெட்டணும் பார்ப்போம்.
அங்கால கிடக்குது, இதை முடிச்சு
பீட்ரூட் வந்து இந்த கல் இதுக்குள்ள நட்டுனாங்க, அதாவது அது
கிடக்கு கொஞ்சம். அந்த முளைப்பா வேற இல்ல பீட்ரூட்.
பீட்ரூட் வந்து இனி கல்லுக்கு
இங்கால ஒரு இது இருக்கு பாருங்க, பூசணிக்காய்.
பூசணிக்காய் இது பூசணி மரம் நட்டு 3 மாதத்துக்கு மேல. ஆனா இப்பதான் அந்த காலம் வந்திருக்கு, இப்பதான் காய்க்குது இது.
தண்டு வாடல தண்டு இஷ்டத்துக்கு காய்க்கும்.
இதில் பாருங்க எந்த இடம்
மற்ற இதுல இதுக்கும் விட்டுருக்கு என்ன, இஞ்சி ராசவள்ளி எல்லாம் இருக்கு. பாப்பம் பிறகு கிழங்கு அப்படி விழுந்துருக்கு.
இங்க உழந்துரு எங்களாங்க.
என்னண்டே தெரியா, ஃபர்ஸ்ட் டைம்.
ராசவள்ளி அங்க அதுல நிக்குது தானே பெரிய மரம்.
நல்ல குளிர் வந்தா பிறகு போடுவோம் ஆளு. ஓகே, வேற ஏதோ
இதுல பாப்பேன் நான் டைம் இருந்தா அவரைக்காய் வெட்ட போறேன். அவரைக்காய் வெட்டிட்டு
இதுல குட்டி பாவக்காய் இருக்குது.
காப்பிக்காய் நான் பிடுங்க போறேன் இப்போ கொஞ்சம்
கௌப்பிக்காய் நாளைக்கு புடுங்கலாம். இதுல எல்லாம் கௌப்பி நெத்து இருக்குது. காய் புடுங்காதீங்க, நெத்த புடுங்குங்க மட்டும்.
யா.
இங்க இதுல இது காய்ச்சிருக்கு பாருங்க, அந்த வெள்ளை கொச்சி.
யா, இது அந்த வானம் பார்த்த வச்சு.
இதுல விதையை எடுத்து வச்சா வர வருஷம் போடலாம். ஆனா பழுக்கலையே.
ஓகே.
அங்க அதுல ஒரு பாவல் உண்டு, பழுத்து விதை மட்டும் தெரியுது.
அதுக்குள்ள யா, காய் அதுக்கு இருந்திருக்கு, நாங்கள் பார்க்க அவதானிக்கல இருக்கு.
பாப்போம். ஆனா அதெல்லாம் கொட்டிட்டு தேவையா? அதுலயே கிடக்கட்டும்.
அப்படியே வெட்டி விடுமே, அது அப்படியே விடுவேன் வெட்டி.
அது எப்படி இது வெத்தில மாதிரி படர்ந்துருக்குது.
ம், ஆனால் இதில் பெரிய கிழங்கு விழுந்திருக்கு நினைக்கிறேன்.
இங்க இதுக்கே போடு.
பாவல் விதை இந்த முறை நிறைய விதை எடுத்து வச்சுக்கிறோம். பாவல், புடோல், பைத்த, கௌப்பி. இதில் பாருங்க, எங்களுடைய கருக்கு பிசுக்கு இந்த இதில் விட்டபடியாக தான் அது அப்படி காய்ச்சது. வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
பீட்ரூட் வந்து வறுக்க போறோம்.
பீட்ரூட்டை வறுக்கிறதுக்கு முதல் வந்து பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு, கருவேப்பை போட இல்லையா?
கொஞ்சம் கருவேப்பிலை.
கருவேப்பை தோட்டத்தில் இருக்குது, பிடுங்கி கொண்டாந்து போடலாம். ஓகே, இப்போ பீட்ரூட்டை வந்து வறுக்குது. இது வந்து எங்கட வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச பீட்ரூட். ஓகே, அப்போ அடுத்து என்ன கறி வைக்க போகிறேன்? பீர்க்கங்காய் வைக்கலையா?
பீர்க்கங்காய் கறி கிடக்குது.
எங்களுடைய தோட்டத்தில் விளைஞ்ச வெண்டிக்காய், இது என்ன மாதிரி வைக்க போகுது, வைக்கிறது?
இது வந்து தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி போட்டு இதையும் வெட்டி போட்டுட்டு அதுக்குள்ள
வெண்டைக்காயம் வெட்டி அதுக்கு போட்டு புளிக்கறி மாதிரி வைக்கிறது. லைட்டாக தண்ணி விட்டு லைட்டாக பால் விட்டால் காணும். இஞ்சால பீட்ரூட் இது வர ரெடி ஆகிட்டுது. கருவேப்பை போட இல்லையா? எங்களுடைய தோட்டத்தில் இப்போ பிடிங்கி கொண்டு வந்தேன் கருவேப்பை. ஓகே, இன்றைக்கு வந்து வெண்டைக்காயில் புளிக்கறி, இஞ்சால வந்து பீட்ரூட் வந்து வர, அதோட வந்து நாங்கள் பீர்க்கங்காயம் வைக்க போகிறோம். இப்போ பீர்க்கங்காய் இதில் வந்து பச்சையாயும் சில பேர் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குது, என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னு. எப்படி பீர்க்கங்காய் பச்சையாக டேஸ்ட்டாக இருக்கா என்ன மாதிரி என்று சொல்லி தரும். பச்சையாக சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சொல்லு, என்ன மாதிரி இருக்கும் பச்சையாக சாப்பிட்டா?
ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கு.
ஓகே, அப்போ பீர்க்கங்காயில் உனக்கு குழம்பு மாதிரி இது இப்போ இந்த அதாவது குழம்பு கறி வைக்க தெரியுமா? தூள் போட்டு தலையாட்டு.
ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போறேன்.
ஓகே.
ஏன்னா தெரியும் பெருசா பீர்க்கங்காய்.
இது இதே மாதிரி தான் வெட்டிட்டு பீர்க்கங்காயை
இந்த தோலோட எல்லாம் சேர்த்து சம்பல் போடுறேன் நான்.
இந்த
மற்ற பால் கறி வைக்கிறேன். இது ரெண்டும் தானே எனக்கு தெரியும்.
இதை என்ன மாதிரி என்ன நீர் இதுக்கு மாதிரி வெட்டும், பால் கறிக்கு மாதிரி வெட்டிட்டு பச்சை மிளகா, வெங்காயம் இதுகளெல்லாம் போட்டு தாளிச்சு கொட்டிட்டு இதையும் போட்டு சுடுதண்ணியை விட்டு தூளை போட்டு விட்டா தூள் கறி, பாலை விட்டு விட்டா பால் கறி. அதுதான் ரெண்டுக்கு இடையில வித்தியாசம்.
பார்ப்போம். எண்ணெய் இல்லாம செய்கிற ரொம்ப கஷ்டம்.
எண்ணெயே விடும். அப்போ எண்ணெய் ஏன் எண்ணெய் இருக்குதான் என்ன?
எண்ணெய் விடக்கூடாம செஞ்சு சாப்பிடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, லைட்டாக இதுக்கு கொஞ்சம் பால் விட்டு நீ தூள் போடணுமா? தூளை போட்டு இறக்க சரி. ஓகே, இப்போ வந்து தூள் போட்டுட்டு அப்படியே துளா விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு இறக்கினேன். ஓகே, வெண்டைக்காய் புளிக்கறி ரெடி. இந்தியாவில் வந்து நாங்கள் வந்து பீர்க்கங்காய் வெட்ட போகிறோம். நல்ல பிஞ்சுக்காய் இது. பீர்க்கங்காய் வந்து நேற்று வந்து நாங்கள் பால் இது கறி வச்சுதாங்க, அதிகம் இருக்குது. இது வந்து குழம்பு, அதாவது தூள் போட்டு வைக்க போகிறோம். சமைச்சு கொண்டு இருந்தேனே, அங்கே அவசரமாக போகுது.
மிளகா போட போறேன்.
ஓகே, சமைச்சப்ப மிளகாய் இல்லை. ஓகே, அப்போ தோட்டத்தில் என்ன பிடுங்க? இதில் வந்து இந்த இது இருக்குது, இதில் பிடுங்க. இது பழுத்துட்டு இல்லை.
அதை முளைக்க போட போறேன் நான்.
நாவல் பலர் கொச்சி.
அது இப்ப தானங்களுக்கு மிளகா காய்க்குதுன்னு, காய்க்கிற சீசனில் குளிர் வருது, கவலையா இருக்குது.
ஓகே, பிடுங்க இருக்கிறத பார்த்து. மற்ற இன்றைக்கு மரக்கறிகளும் பிடுங்குவோம் பிடுங்குவோம். நேற்று வந்து பிடுங்கினாங்க, அதான் இப்போ சமைச்சு கொண்டு இருக்குது.
ஏன் அன்றைக்கு முழுக்க புடுங்கணும். இனி குளிர் வந்திருந்தானே.
ம்.
இங்க இதுல எல்லாம் இருக்குது. இதை நான் புடுங்க எனக்கு மனசு வேணும்டா, பழுக்க விட போறேன்.
இல்லை, கலப்பினா பேப்பர் எல்லாம் இருக்குது, பிடுங்க.
இந்த கொட்டு மிளகா ஒன்று இருக்குது. கொஞ்சம் முந்தின நாள் பார்த்து புடுங்கினா சாடிக்குள்ள மண் போட்டு இதை பிரட்டி நடவணும். சனிக்கிழமை தான் செய்யணும். பழமா இருந்தா உரைக்குமே இது.
காய் நல்லா முத்தக்காய் உரைக்கும், பிடுங்க. நேற்று தோட்டத்துக்கு வந்த நேரம் குடையா இஞ்சியே வச்சுட்டு போட்டுது.
நீங்களும் தானே வந்து நீங்க. இதுல பழம் இருக்குது. வாரம் முறை மிளகா கண்ட தனியை தான் நடவணும்.
இதில் பைத்தங்காயம் இருக்குதுன்ற இப்போ பிடுங்கணும். ஓகே, பிடுங்கிட்டீரா?
இவ்வளவு மிளகாய் தான் பிடுங்கினா யோண்டு விழுந்துட்டு.
இப்போ வந்து கரைக்கு வந்து இவ்வளோ பிடுங்கிருக்கு, மிளகாயம் பிடுங்கிட்டு இதில் வந்து இப்போ எங்களோட கரைக்கு வந்து தேவையை கறிவேப்பிலையும் பிடுங்க போகிறோம்.
கொஞ்சம் புடுங்க, எல்லா இலையும் வேஸ்டாக தான் போக போகுது.
ம்.
ஓகே, நேரம் போயிட்டு.
இப்போ வந்து என்ன உடனே கறி வைக்கிறதுக்கு முடிஞ்சிட்டு உடனே போய் தோட்டத்தில் பிடிக்கணும்.
இயலாது.
மற்றது வந்து நேற்று இது பிடுங்கினாங்களோ மரக்கறிகள் கொஞ்சம், இன்றைக்கு வந்து மிச்சம் பிடுங்கணும். டைம் இருக்குமா?
தெரியலையே. இப்போ வேலை அன்றைக்கு அதுதான் பிரச்சனை.
ஓகே.
முத்தல் தானே?
ம்.
இன்றைக்கு புடலங்காய் வைக்கல, அது வைப்போம் என்ன பிறகு.
இந்த புடலங்காய் இன்றைக்கு வைக்க வேண்டாம், நாளைக்கு தான் வைக்க போகிறோம்.
ஏன்னாடா நேரம் காணும், எனக்கு டைம் ஆயிட்டுது 10 மணிக்கு.
ஆனால் இப்போ இது பீர்க்கங்காய் நல்ல செம பிஞ்சு.
இங்கே பாருங்க. இப்படி வெட்டைக்குள்ளேயே நாங்கள் குட்டி துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
எங்களுடைய தோட்டத்தில் விளைஞ்ச கறி வேப்பிலை.
இதோட ரெண்டு தக்காளியும் போடணும்.
என்ன ஃப்ரிட்ஜில் என்ன சாமான் இருக்கு?
பிரிட்ஜில் புடுங்கி புடுங்கி எல்லாம் வச்சிருக்காரு. என்ன சமைக்கல.
இது நேற்று புடிங்க அந்த வெண்டைக்காய், இது வந்து பாவக்காய் எல்லாம் இருக்கு பாருங்க.
சமைக்கல உண்மையாவே டைம்.
இதில் ஹோப்பி
வச்சுக்க.
ஓகே. இப்போ என்ன தக்காளி பழத்தை என்ன செய்ய போகுது?
தக்காளி பழமும் இதுக்குள்ள போட்டு செஞ்சா நல்லா இருக்கும். லைட்டான புளியும் இருக்கும் இல்ல?
புளி விட தேவையில்லை அப்படின்ட்டு.
எங்களை காடி தக்காளி இது
எல்லாமே எங்களை தோட்டத்தில் உண்டாகி ஃபுல்லாக பிஞ்சு செய்யும். இந்த தக்காளி பழம் தான் சூப்பர். அந்த நிறைய 3 மாதத்துக்கு மேலே நின்று காய்க்குது.
நல்லா.
ஆனால் தக்காளி எல்லாம் ஒரு விசை ரெண்டு விசை காய்ச்ச முடியும், இதாயிரும். ஆனால் இது
தொடர்ந்து காய்க்குது.
இந்த இனம் வந்து கொடி தக்காளி. நீங்கள் யாராவது வேண்டி தர்றேனானுங்க, கொடி தக்காளி கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு நின்று காய்க்கும். ஆனால் இப்போ வந்து நல்ல காய் தான் காய்ச்சி இருக்கு.
இதுதான் புளிக்கறி வெண்டிக்காய்.
இந்த கறி ரெடி ஆகிட்டா எனக்கு சூப்பராக இருக்கும்.
இப்படித்தான் இருக்கு.
ஓகே ஓகே, இப்போ பீர்க்கங்காய் ரெடி ஆயிட்டுது. ஓகே ஓகே, இப்போ நாங்கள் வந்து பீர்க்கங்காய் வந்து குழம்பு, அதாவது தூள் போட்டு குழம்பு, பால் விட்டு தனியண்டா பால் கறியும் இருக்குது உள்ளுக்கு. அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். இதையும் ட்ரை பண்ணி எது நல்லன்னு பார்ப்போம்.
First time, first time.
Okay, அப்போ நாங்கள் இங்கே சாப்பிட போகிறோம். என்ன வகுக்கு வழக்கிட்டீர?
நேரம் போயிட்டு 10:30 ஆயிட்டு.
11க்கு வகுக்கா? 10:30 இப்போ வேலை அதில் பக்கத்தில் 5 நிமிஷம் தான் நமக்கு.
5 நிமிஷம் தான் சில நேரம். யா, நான் வீட்டை இருந்து
5 minute, 5 to 7 minute எடுக்கும். 5 அந்த 7க்குள்ளே போயிடுவேன்.
எஸ்.
இப்போ ரெண்டாயிரம் மரக்கறி.
யா, செவ்வாயில மரக்கறி தானே.
ஓகே.
தயிர் சாப்பிடுவோமே.
இன்றைக்கு எங்களுடைய தோட்டத்தில் விளைஞ்ச பயிர் எல்லாமே எங்களோட தோட்டத்தில் என்னது.
தயிர் சாப்பிடுவோம் இன்றைக்கு.
ஆனால் இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து சில இப்போ ஸ்ரீலங்கன் சொற்களில் வந்து இருக்கிறது சிலது இப்போ இந்தியாவிலேருந்து பார்க்குறாக்களுக்கு அது கொஞ்சம் இதாக இருக்கும், அந்த கன்ஃபியூஸ் ஆகிறாங்க.
ஏ
இப்போ இந்த அறுவடை செய்கிறத நாங்கள் வேறு மாதிரி சொல்லுவோம்.
ஓ
பயிர்களில் இப்போ பைத்தங்காயெல்லாம் அறுவடை செய்தன்னு தான் இப்போ இந்தியாவில் இருக்கிற வேறு யாக்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ரீலங்காவில் அப்படி சொல்கிறேன்.
நாங்க பைத்தங்க புடுங்குறோம். நாங்கள் பைத்தங்க புடுங்க போறோம், வெண்டிக்காய் புடுங்க போறோம்.
ஏ ஆனால் அதை அவங்க சொல்கிறாங்க, அது வந்து தாங்க அப்படி யூஸ் பண்ணுறது.
ஓ நாங்கள்
ஆனால் இது வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு சாதாரணமான ஒரு வேர்ட்ஸ். இப்போ பைத்தங்காய் பிடுங்க போகிறோம், வெண்டிக்காய் பிடுங்க போகிறோம், இது வெங்காயம் அது இதெல்லாம் பிடுங்குறேன்டான்னு சொல்கிறேன்.
ஏன் பாலை நாங்க பறிக்கிறேன்டெல்லாம் சொல்ல, பறிக்கிறேன்டா நாங்க வேற வார்த்தை.
அது வந்து எங்களுடைய சாதாரண ஒரு
அது பறிக்கிறேன்டா இன்னொரு ஆள் போக கவர்கிட்ட இருந்து ஒரு சாமான பறிச்சடிக்கிற பூ புடுங்குறேன்னு தான் சொல்றோம் நாங்க.
பூவை வந்து இந்த
பறிக்கிறன்றது இப்ப ஒரு இடத்த ஒரு ஆள் கையில கொண்டு போய் ஒரு சாமான் கொண்டு போனா அதை இழுத்து பிடிச்சி பறிக்கிறேன்.
இப்போ யாராவது ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட்டு கொண்டு வந்தால் அதை பறித்து நாங்கள் சாப்பிட்றோம் அப்படி.
யா யா அதைத்தான் நாங்க அப்படி சொல்றோம் நாங்க.
ம் ஓகே. அப்போ இன்றைக்கு என்ன தயிர் எங்கே வேணும்? இந்தியன் மார்க்கெட்டில் பாருங்க.
யா
இங்கே வந்து இந்தியன் மார்க்கெட்டில் இப்படி தண்ணி இந்த அப்போ அதை துடைச்சிட்டு இருமே.
இது வந்து தண்ணி பட்டுச்சுதுன்னு சொன்னா வேற இதான். நீங்க
ஓகே. அப்போ இன்றைக்கு வந்து தயிர், அதோட வந்து இந்தியாவில் வந்து என்னென்ன சாப்பாடு, சிவத்த அரிசி சோறு, வெண்டிக்காய், அதோட வந்து பீட்ரூட்டில் வர மற்ற பீர்க்கங்காய் குழம்பு.
அவ்வளவுதான் சாப்பாடு. ம் ஓகே
ஓகே, பீர்க்கங்காய் வெள்ளைக்கறியும் இருக்குது, சாப்பிட இல்லையோ?
ஓ அதே நேரம் போயிட்டு இதை சாப்பிடுவோம், அப்புறம் சாப்பிடுவோம் எடுத்து.
ஓகே, அப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு என்ன மாதிரி என்று சொல்கிறேன். இதுதான் சாப்பாடு பாருங்க.
தாங்க
இங்கே காலை இப்போ என்ன 11 மணி 10:30 என்ன? அப்போ சாப்பிடுவோம். புடலங்காய் என்ன இதாண்டு இல்லையா பாரு.
வரைக்க டைம் இல்லை, உண்மையாவே டைம் இல்லை எனக்கு.
ஓகே, நான் இப்போ வந்து இதில் பீர்க்கங்காய் மட்டும்தான் இந்த ரிவ்யூ செய்ய போகிறேன்.
யா முதல் முதல் நாங்கள் குழம்பு மாதிரி பிரட்டி செஞ்சிருக்கிறோம்.
ஏண்டா ஆனால் பீர்க்கங்காய் இந்த குழம்பு இருக்குல்ல, இது நான் வந்து கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு பிறகு சாப்பிட்றோம்.
ம் ஏ
ஸ்ரீலங்காவில் இருக்கக்குள்ள கூட சாப்பிட்டுருக்கோம்.
இப்படி செய்கிற நீங்க குழம்பு?
இங்கே வந்து கூடுதலாக பீர்க்கங்காய் வேணுனாலும் கூடுதலாக வெள்ளைக்கறி வச்சா நான் நிறைய நாளை பிறகு பீர்க்கங்காய் குழம்பு. அதே மாதிரி பைத்தங்காயம் வந்து நீர் வந்து சுண்டுவீர், ஆனால் குழம்பு வைக்கிற கூடாது.
ம்
ஆனால் குழம்பு நல்லா இருக்கும் பைத்தங்காய்.
ஏன் செஞ்சு தந்தேன் தானே, எனக்கு பிடிக்காது பைத்தங்க.
செய்த நேரம் அந்த இது சரியாக விளையல அந்த
போங்க, நான் தெரியா அப்படியெல்லாம் செய்ய.
இல்லை நம்புற மாதிரி சொல்லி தரேன் என்ன மாதிரி வைக்கிறேன்.
ஓ ஒண்ணுமே தெரியா, முட்டை மட்டும் தான் உனக்கு பொறிப்பார், சமைக்கவே தெரியாது கதை அதுக்குள்ள.
அதில் நீர் பைத்தங்காய் குழம்பு வச்ச நீ.
வச்சா சரி, நீங்க சமைப்பீங்களோ சமைக்க மாட்டீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க.
நாமக்கு சொல்லி தருவேன் என்ன மாதிரி.
சமைக்க தெரியாத அவர் எனக்கு சொல்லி தருவாரோ?
இப்பதானே யூடியூப் இருக்கு, அதில் போகும்.
ஓ.
வேறு சமயம் அடுத்த வீடியோ.
அதை சொல்லுங்க நீங்க. ஆனா நீங்க சொல்லி தரேன்னு சொல்லாதீங்க.
நான் அதை பார்த்து தான் சொல்லி தரேங்க.
<laughs> சோறு போட தெரியும், முட்டை பொரிப்பார், அதை தவிர ஒண்ணும் தெரியாது.
வெண்டைக்காய் வந்து பால் கறி கூட வைக்கிறாங்க. இப்போ வந்து வெண்டைக்காய் புளிக்கறி வந்து வேற லெவலில் இருக்குங்க. பால் கறியும் நல்லா இருக்கும், அதான் புளிக்கறியும் சூப்பராக இருக்கு.
நேரம் போகுது, சாப்பிடுங்க.
ஓகே, அப்போ இது வெண்டைக்காய் நல்லா இருக்கு. பீட்ரூட் வர உங்களை எல்லாருக்குமே தெரியும் தானே?
வளமையாவே ஓகே. ஓகே, தயிரோட சாப்பிடுங்க எல்லாத்தையும் சேர்த்து.
அது ஓகே தான், நல்லா தான் இருக்கு. நீர் வச்சாக்க
விட வேண்டியதான்.
ஏண்டா?
உருட்ட வேண்டியதை உருட்ட வேண்டியதா.
அது இல்லை, உண்மையா நான் ரிவ்யூ பண்ணேன். சில நேரத்தில் உப்பு இல்லாட்டி உப்பு இல்லையான்னு சொல்லுவேன்.
ஓகே.
சொல்றேன் நானே?
சரி, ஓகே.
சொல்றேன் இல்லையா?
உருட்டுங்க, இப்படியே உருட்டி உருட்டி.
ஓகே, அப்ப இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை காமெண்ட் செய்ய சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம்.